ஓம் ஹ்ரீம் பைரவி க்ளாம் ஹ்ரீம் ஸ்வாஹா. வணக்கம். இப்போ நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்டே போவீங்க, அவர் சொல்லுவாங்க உங்கள் ஜாதகத்தில் இந்த காலசர்ப்பம் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. காலசர்ப்ப தோஷம் பற்றி எந்த புத்தகத்தில் இருக்குது, எந்த கிரந்தத்தில் இருக்குது, யாரும் சொல்ல மாட்டாங்க. அது இல்லவே இல்லை. இந்த மாதிரி நிறைய தோஷங்களை பற்றி தப்பு தப்பான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அவர் ஜோதிடர் கிடையாது. உங்கள் ஜாதகம் அவர் பார்க்கும்போது உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கிற பாஸ்ட் ஈவெண்ட்ஸை வச்சு உங்கள் லக்னத்தை அவர் சரி பண்ணணும். அதை ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது. எதுக்குன்னா லக்னம் சேஞ்ச் ஆகிட்டுக்கிட்டே இருக்கும், ராசி சேஞ்ச் ஆகாது. ஒரே ராசிலேயே நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ட்வின்ஸ் பாருங்கள். ஒரு ட்வின்ஸு இருந்தால் அவர் டைமில் ஒரு நிறைய சேஞ்சஸ் இருக்காது. அது எப்படி பார்க்குறது? இந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்து அவர் ரெமெடிஸ் சொல்லணும். லக்னம், பாத லக்னம், உபபாத லக்னம், சந்திர லக்னம், சூரிய லக்னம், ஸ்பர்ஷ லக்னம் கூட இருக்குது. எல்லாமே பார்த்து திசை எல்லாருக்கும் விம்சோத்திர திசை அது சரியாகாது. கண்டிஷனல் திசைன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து சர திசை இருக்குது, மாண்டூக்க திசை இருக்குது, யோகினி திசை இருக்குது. இதெல்லாமே அப்ளை பண்ணணும். பிரஷ்னம் பார்க்கணும், பிரஷ்ன சாஸ்திரம், அதுக்கப்புறம் நம்ம கைரேகை பார்க்கணும். எல்லாம் பார்த்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும். டைம் வேணும். அதை விட்டுட்டு சும்மா ஏதோ ஒரு சொல்கிறது பணத்துக்காக அந்த மாதிரி அவர் பயப்படுத்தி நம்ம பணம் வாங்குறதுக்காக அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, பாவம். ஸோ கண்டிப்பாக திரும்பி வரும். அதனால் இந்த மாதிரி ஜாதகம் பார்த்தா தான் நமக்கு சொல்ல முடியும். நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோ நீங்கள் புக் பண்ணால் இப்படி சயின்டிஃபிக்காக ஒரு ஜாதகம் பார்த்து உங்கள் லைஃப்பில் நடக்கிற அத்தனை விஷயங்களை பற்றி நம்ம சொல்ல முடியும். நிறைய பேருக்கு இது நம்பிக்கை இல்லை. இப்போ நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னா நவகிரகங்கள் விட்டுடுங்க, சூரியன் பாருங்கள். சூரிய கிரகத்தோட எனர்ஜி எப்படி நம்ம மேலே சைக்காலஜிக்கலாக ஃபிசிக்கலாக எஃபெக்ட் ஆகிட்டு இருக்கு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். அங்கேயும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஒரு கிரகத்தோட எஃபெக்ட் நம்ம லைஃப் மேலே எப்படி ஆகிட்டு இருக்கு. வெறும் சூரியன் எவ்வளவு நம்ம மேலே எஃபெக்ட் பண்ணுறா, எவ்வளவு நம்ம சைக்காலஜிக்கலாக நம்ம மூட் ஸ்விங்ஸ் மூட்ஸ் சேஞ்ச் பண்ணுறா, அதை விட்டு வேறு கிரகங்களுக்கு எவ்வளோ சக்தி இருக்கும் நீங்கள் அது பாருங்கள். சயின்டிஃபிக்காக ஒரு நாள் சயின்ஸ் வந்து இது நமக்கு சரின்னு கண்டிப்பாக கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவருக்கு வந்து இந்த டிசம்பர் மாதத்தில் நடக்கிற ப்ரெடிக்ஷன்ஸ் பற்றி நாம பார்த்தா நிறைய பேருக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது வந்து கல்யாண யோகம். எஸ்பெஷலி இந்த ராசியில் பிறந்திருக்கிற பெண்களுக்கு வந்து கல்யாண யோகம் அதிகமாக இருக்குது. இருக்குன்னு நாடி ஜோதிடம் படி. நாடி ஜோதிடம்னா உங்களுக்கு இப்போ பிருகு நாடி, பிருகுநந்தி நாடி, அகஸ்திய நாடி, சுகநாடி, ஈஸ்வர நாடி நிறைய இருக்கு இல்லையா? இந்த நாடி ஜோதிடத்தில் சொல்லியிருக்கிற அந்த டெக்னிக்ஸ் நாம பார்த்தா செவ்வாய் கிரகத்துக்கு வந்து ஹஸ்பண்ட் மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க, ரோல் கொடுத்துருக்காங்க பெண்களோட ஜாதகத்தை. விருச்சிக ராசியில் பிறந்திருக்கிற பெண்களுக்கு வந்து கல்யாண யோகம் அதிகமாக இருக்குது. எதுக்குன்னா ராசியில் தான் குஜன் இருக்கா, செவ்வாய் இருக்கா.
ரெண்டாவது வந்து வீனஸ் சுக்கிரகிரகம் இருக்கிறதுனால 100% திருமண யோகம் இருக்குது. நீங்கள் இப்போ தான் நிறைய முயற்சி பண்ணணும், நீங்கள் தேடணும். இப்போ வந்து நிறைய மேட்ரிமல் வெப்சைட்ஸ் இருக்கு இல்லையா, தேடுங்க, முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நல்ல சம்பந்தம் கிடைக்கும். கல்யாணம் ஆகிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா உங்கள் ஜாதகத்தில் எங்கேயாவது பிரச்சனை இருந்தால், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது சப்தம பாவம்னு சொல்லுவாங்க, செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க, அங்கே ஏதாவது பிரச்சனை இருந்தால் கல்யாணம் சரியான நேரத்தில் அமையாது. அவர் வந்து சிம்பிளான ரெமெடிஸ் இருக்குது. இப்போ எப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து இந்த பெரிய பெருசான பூஜை பற்றி சொல்லுவாங்க, அர்க்க விவாகம், கும்ப விவாகம்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே எஃபெக்டிவாக இல்லை. நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் பைரவி ஹாஸ்பிட்டலில் ஸ்வயம்வர பார்வதி ஜபத்தை புக் பண்ணுங்கள். 48 டேஸ்க்கு நீங்களும் பண்ணுங்கள், நீங்களே பண்ணிக்கலாம். இம்மிடியட்டாக ரிசல்ட் வரும் உங்களுக்கு. யார் யாருக்கு கல்யாணம் டிலே இருக்கோ எல்லாருக்கும் கல்யாணம் நடக்கிற வாய்ப்பு வந்துடும். ஸோ இது ஃபாலோ பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி வீடு வாங்குறதுக்கு நல்ல டைம் கிடையாது. லாஸ் ஆகிற சான்சஸ், நீங்கள் மோசம் போகிற சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. இதுக்குன்னு சதுர்த்த பாவத்தில் இருக்கிற ராகு கிரகம் இது நல்லது கிடையாது. நீங்கள் என்னென்னா கொஞ்சம் தள்ளி போடுங்க. இப்போ அர்ஜென்ட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க, யோசித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கினாலும் கூட அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், லீகலாக வரும், இல்லைன்னா வேறு வேறு இடத்துலேருந்து வரும். அதனால் கொஞ்சம் தள்ளி போடுங்க. அதுக்கப்புறம் வந்து நவம பாவத்தில் இருக்கிற பிளானட்ஸ் ஜூபிட்டர் பார்த்தா ரொம்ப நல்லது. என்னென்னா, நீங்கள் ஏதாவது ஒரு சக்தி இருக்கிற ஒரு கோவிலுக்கு நீங்கள் விசிட் பண்ணுற வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நிறைய பேர் வந்து தூரத்தில் இருக்கிற ஒரு கோவிலுக்கு போவாங்க. அது எல்லாமே வெளிநாட்டு ஜாபுக்கு யாரும் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ எல்லாருக்குமே நல்லது. அண்ணன் தம்பி நடுவே பிரச்சனை கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறம் வந்து 11th ஹவுஸில் இருக்கிற கேத்துனால இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்லது கிடையாது. இப்படி நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணியிருந்தால் அப்படியே விட்டுடுங்க, கொஞ்ச நாள் அப்படியே போகட்டும். அப்படி எப்படின்னா நீங்கள் அதை பற்றி நீங்கள் ஏதாவது ஃபோர்ஸிபிளாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. இப்போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். இப்போ கல்யாணம் டிலே ஆகிட்டு இருக்குது, வேலை கிடைக்கல, ஜாப் கிடைக்கல, அது எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே ஜாதகத்தில் என்ன இருக்கு பார்க்கணும். அதில் வந்து யோகம் இருந்தால் போதும், கண்டிப்பாக அதுக்கு வந்து எந்த விதமான பூஜை பண்ணுற தேவையில்லை. ஒரு வேளை யோகம் இல்லை, லேட் ஆகிட்டு இருக்குன்னா நாமே டெடிக்கேட்டடாக ஏதாவது பரிகாரம் பண்ணணும். பரிகாரம் பண்ணால் நீங்கள் போயிட்டு பெருசான ஹோமம் பண்ணுறதோ இது பண்ணுறதோ அப்படி இல்லை, நீங்கள் தான் மந்திர ஜபம் பண்ணணும். மந்திர ஜபத்தை நீங்களே பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் புக் பண்ணலாம். இவ்வளோ தான். இது பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரு ஜப்பமாலை எடுத்துக்கிட்டு ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி பண்ணலாம், இல்லை நீங்கள் புக் பண்ணலாம், உங்களுக்காக அடுத்தவர் பண்ணுவாங்க. இப்படி பண்ணால் இந்த உங்கள் பிரச்சனைலேருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியே வரலாம். ஒரு வேளை உங்களுக்கு அந்த பிரச்சனை அதிகமாக இருந்தால் அது கம்மியாயிடும், நியூட்ரல் ஆகிடும். இந்த மாதிரி சான்சஸ் இருக்குது. நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ ரொம்ப பக்தி இருக்கணும், டெடிகேஷன் இருக்கணும், அவருக்கு தான் அது நடக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பூஜை புக் பண்ணுங்க பைரவி ஆஸ்ட்ரோவில். ஜாதகம் கூட அவ்வளோ சயின்டிஃபிக்காக பார்க்குறதுக்காக நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோவில் உங்கள் பூஜையை, ஜபத்தை, அதுக்கப்புறம் வந்து கன்சல்டேஷன் புக் பண்ணுங்க.